ஏய், என்னுடைய வாராக பிரபஞ்சங்களிலேயே நான் யாருக்கு பேரன் தெரியுமா?
ஆ ஆ யாருங்க?
இந்த நாடகத்தை பாட்டுனா தெரியுமா?
என்ன பாட்டுங்க?
தாயாதி சேரந்தா அடக்கூட்டாரன்.
வாங்க ஏங்க சொல்ல காலமாக தான் இருக்கிறேன். வாட்டமாக இருக்கிறப்பா.
பையா, எங்க அப்பா அஞ்சு பாரு.
ஆமா, என்னங்க சொல்ற? அஞ்சா அஞ்சு அப்பா உனக்கு பாப்பா இரு. இந்த இந்தா நானே கொடுக்குறேன். முடிச்சுக்க எட்டி இந்த ஜாட்டிய என்ன பண்ண போற?
என்னத்த குடிச்சு என்ன பண்ணோம்? இப்ப நான் சொன்ன வார்த்தைக்கு என்ன பதில் சொன்ன?
சத்த வாயா அப்படியா?
என் தந்தை வழிபாட்டம் நாற்பத்தி எட்டு.
நீங்க தானேங்க சொன்ன.
சும்மா குறுக்கு குறுக்கு பேசினீங்க.
அப்படிதான் திரும்ப திரும்ப பேசுற நீ.
வாய், என் தந்தை வழிபாட்டம் நாற்பத்தி எட்டு, தந்தை வழிபாட்டம் நாற்பத்தி எட்டு, தாய் வழிபாட்டம் அறுபதாயிரத்தி ஏழு.
ம், இப்பெல்லாம் கேட்காத. என்னது? நாற்பத்தி எட்டு அறுபத்தி ஆயிரத்தி ஏழு.
பாண்டா பாருடா பாருடா,
சொல்லுங்க.
உடம்பு வலிக்கலையாடா பையா?
வலிக்காதடா வேணா. நான் என்ன பண்றேன்? அந்த அப்பதான் டானிக் போட்டுன்னு மூணா வருவான்
பையா
சொல்றா. நீ தாண்டா பையனை கூட்டா. டேய் எப்பா அன்பு பாப்பா.
You respect take மேலப்பா கசம்
ஆமா, you respect take respect. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
காவலா, இப்ப நான் உனக்கு தான் கூட்டுறேன்.
ஆமாங்க ஐயா மகாராஜா வாங்க.
ஆ, சந்திரனுக்கு புதன், புதனுக்கு பூர்வரன், பூர்வனுக்கு ஆயு, ஆயுக்கு நகுசன், நகுஷனுக்கு ஐயாதி, ஐயாதிக்கு பூரு, பூருக்கு ஜனமேஜயன், ஜனமேஜயனுக்கு பிராசினன்.
முதல் ஆயு நகுசன் செய்யாதி ஊரு தர்மஜயன் பிராசிலன்.
இப்படி சொல்லக்கூடிய சந்திரகுல தோற்றாய் விளங்கி வரக்கூடிய முப்பத்தி இரண்டாவது தலைமுறையிலேயே
ஆ ஆ முப்பத்தி ரெண்டாம் தலைமுறையிலே
சந்திர மகாராஜன் தோற்றமானான்.
சந்திர மகாராஜன்.
ஆமா,
அவர் ஏன் பிறந்தாரு? வாங்க. தோற்றமானார்னா பிறந்தரா பிறந்து போறான் பொண்டாட்ட ஊரு வா.
இந்த நாட்டிற்கு இருபத்தி ஆறு தலைமுறை ஆண்ட வரை
நாட்டிற்கு இருபத்தி ஆறு தலைமுறை ஆண்ட வரை
இந்த நாட்டுக்கு பிரதட்சணாபுரி பேரு.
பிரதட்சணாபுரி ஆ
அதன் பிறகு அஸ்தன் என்பவன் ஆட்சிக்கு வந்தான்.
ஆ அஸ்தல்.
அவன் காட்டிற்கு வேட்டைக்கு செல்லவும் பகை மிருகங்களாய் இருக்கக்கூடிய சிங்கமும் மானும் புலியும் யானையும் ஒரே துறையிலே நீர் அருந்துவதை கண்டான்.
ஆ ஆ ஆ யானையோ கண்டார்.
பகை மிருகங்களாச்சே, ஒரே துறையில் நீர் இருந்தத அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற சமயம் பார்த்த உடனேயே இரண்டும் ஒற்றுமையாக இருக்கின்றது.
ஆ ஆமா ஆ ஆ இருக்கின்றது.
இவ்விடத்தில் ஓர் நகரை நிர்மாணித்தான்.
பாம்பாட்டி. ஆ
என்னடா
சொல்லுப்பா. ஆ
இவ்விடத்தில் ஓர் நகரை நிர்மாணித்தால் நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததி ஒற்றுமையாக வாழும் என்ற கருத்திலே கொண்டு அவ்விடத்தில் ஓர் நகரை நிர்மாணித்தான்.
நிர்மாணித்தார். ஆ ஆ ஆ கொண்டு நிர்மாணித்தார்.
அந்த நகருக்கு அத்தன் என்பவனால் உருவாக்கப்பட்டதால் அதற்கு அத்தினாபுரம்.
ஆ ஆ அத்தினாபுரம்
ஆமா, இப்ப எங்க இருக்குது அது? என்ன ஊராகுது?
ஆந்திரா பக்கத்துல இருக்குது. ஆ டெல்லிங்க நான் நகரத்தை முடிக்கிறேன் அந்த ஊர்
டெல்லி. எந்த கம்யூனிட்டி சொன்னான் டெல்லின்னு? டெல்லி அஸ்தினாபுரம் நான் சொல்றது.
இந்த கம்மியாட்டி தான் சொல்றேன். டேய் கேட்ட
டேய் இங்க வாங்க, டெல்லி அருகில அஸ்தினாபுரம் டெல்லியா? யார் சொன்னா உனக்கு டெல்லின்னு? அஸ்தினாபுரம் டெல்லி இந்திரபிரஸ்தம்.
நான் சொல்றேன், அவன் மயிர் போடுங்க போய் என்ன உனக்கு
டெல்லி அருகாமல்
அந்த
ஓ
டெல்லி அருகாமல் தானே சொன்னேன்.
உதவி மாதிரி நடி எப்படியா போய் உயிரை கொள்றாதவா கோவத்துல ஓட்டுறான்டா அப்படியே.
டாய், டெல்லி என்பது இந்திரபிரஸ்தம்.
ஆ என்னங்க சொல்ற?
பாண்டவரால் உருவாக்கப்பட்ட நாடு காண்டவபுரம்.
ஆ காண்டா வனம் எத்தனை ரூபாய்க்கு போகுது ரேட்டு?
அந்த காண்டவனத்தை அழித்து என்ன அப்புறம் உதைக்கிறேன்னு சொல்றீங்களா? அப்புறம் அவன் உதைக்கிறாமா என்ன? நான் இனிமே க சாச்சால உதைக்க மாட்டேன்.
தாண்டமா
காலு தான் காலு தான் வரும்.
முருகனை கூட்டிங்க உனக்கு கேட்டாங்க.
ஏய் அவன் கடிச்சிருவான்.
ஏற்கனவே கோளாறு நீ வேற.
டாய், காண்டவ இந்திரபிரஸ்தம் அதுதான் இன்றைய டெல்லி.
ஆமாங்க. பெருசா புஸ்தம் சத்தம். ஆ
ஹரியானா மாவட்டம் இருக்க அதானா அஸ்தினாபுரம்.
ஆமா. ஆ ஆ ஆ
புரியுதா?
அது அருகாமல் தானே இருக்குது.
ஆமா.
இம்மாலாம் எனக்கு தெரியாதுங்க.
என்னது இப்பேற்பட்ட நாட்டை ஜகத்தோடு ராஜ பிரபாரம் செய்து வந்தார்கள்.
ஆமா போய் சொன்னேன் அது. ஆ ஆ ஆமா.
அவர்களுக்கு பிறகு குரு என்பவன் ஆட்சிக்கு வந்தான்.
ஆ ஆ குருநாடு.
குரு ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கு குருநாடு. துஷ்யந்தன் பிள்ளை பரதன் ஆட்சிக்கு வந்தான்.
ஆ ஆ பரதநாடு.
அதன் பிறகு இந்த நாட்டிற்கு பாரத கண்டம் என்ற பெயர் வழங்கலாயிற்று.
ஆ பாரத கண்டம் போடு. ஆமா.
இப்பேற்பட்ட நாட்டிலேயே பிற்காலத்தில் அந்த சந்திரமகாராஜன் கங்கையை கண்டு மோகித்து கங்கையின் மூலியமாக வீடுமாச்சாரி பிறந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
பீஷ்மாச்சாரி.
போறவிட்டு விடு. ஆமா அதுதான்.
அதே சந்திர மகாராஜன் மச்சகந்தி பரிமளகந்தி என்று சொல்லக்கூடிய
ஆ மச்சகாந்தி பரிமளகாந்தி. ஆய்
சத்தியவதி என்று சொல்லக்கூடிய பெண்ணை மணந்து அந்த பெண்ணின் மூலியமாக சித்ராங்கன் சித்திரவி என்று சொல்லக்கூடிய இரண்டு பிள்ளைகள் பிறந்தன.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
சித்ராங்கன் என்பவன் சித்ராங்கன் சொல்லக்கூடிய கந்தர்வனால் கொல்லப்பட்டான்.
ஆமா.
விசித்திரவீரனுக்கோ காசி தேசத்து அரசமகளாக இருக்கக்கூடிய அம்பிகை அம்பாலிகை மணந்து மணந்து புத்திர சந்தானம் இல்லாமல் அவனும் இறந்து போனான்.
ஆ ஆ அம்பி அம்பாலிகை ஆ ஆ ஆமா.
இப்பால் சந்திரகுல வம்சம் அற்றுவிடுமே என்று பயந்த பரிமளகந்தியானது இளப்பிராயத்திலே எட்டு வயசுல புள்ள பார்த்தவங்க ரெண்டு பேர் யார் யார் சொல்லு பார்ப்போம்.
ஆ ஆ ஆ ஆ அது எனக்கு தெரியாது. இந்த இந்த தெரிஞ்சுதான் அந்த வேஷத்தை நான் கட்டிருக்க மாட்டேன்.
எட்டு வயசுல பிறந்தவங்க ரெண்டு பேர் பாராட்டுவார்.
யாருங்க?
ஒன்று குந்தமாதேவி, ரெண்டாவது இந்த மச்சகந்தி.
ஆ சொந்தமா தேவி, ஆ பச்சகாந்தி.
ஓடம் ஓட்டிக் கொண்டிருக்கின்ற சமயம் பராசர முனிவரை கூடி ஆ கூடி பிறந்த உடனேயே
ஆமா. ஆ கூத்தாடிங்கிறேம்மா, ஏமோ கூத்தாடிங்கிறான். சுட்ட சுட்டணி வை வந்துடுறேன் காலையில. அடிக்கிற அடி பட்டு பட்டே ஊந்து போச்சு. தேவடியா போய் வேணும்னு அடிக்கிறான்.
ஆமா அடிக்கிறேன் பாடலே
திருமங்கலத்தில் இருக்கிற வைடா. ஆ
மச்சகந்தி என்று சொல்லக்கூடிய பெண்ணை மணந்து கிருஷ்ண துவைபாயனர்.
ஆ அதே தான்.
என்னது அதே தான் அப்படின்னா என்ன?
ஆமாங்க, அம்மா நீட்டில் என் வாயில் வராது.
கிருஷ்ண துவைபாயனர் என்று சொல்லக்கூடிய வேதவியாசர் பிறந்தார்.
ஆ ஆமாங்க. ஆ வேத வியாசர் பிறந்தார்.
வேதவியாசர் பிறந்த கல்யாணம் ஆகி செத்துட்டானே அப்படின்னு மச்சகந்தியானது வேதவியாசர் நினைக்க வேதவியாசர் மூலியமாக அம்பிகைக்கு திரு நாட்டியமும் அம்பாரிக்கு மாட்டு தோழிக்கு வருவாக முக்கத்தி மந்தோட்டமாகின.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஐயா.
முக்கத்தி விதாயே முதல் நாயகமா இருக்கக்கூடிய திருநாட்டம் என்றோ காந்தார தேசத்ததிபதி மகளாக இருக்கக்கூடிய காந்தாரியை மணந்து ஒரு புராணத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ள, ஒரு புராணத்துல நூறு.
ஆ ஆ ஆ ஆ காந்தாரியை மணந்து ஆ நூறு.
ஆமா, பாரதத்துல கிருஷ்ணன் தூதுக்கு போகல கர்ணனா குந்தமாதேவி போய் கூப்பிடுவாங்க.
ஆ ஆ ஆமா.
அப்ப பாண்டவர் பக்கம் வந்துடுறா அப்படின்னு அந்த அம்மா கூப்பிடக்குள்ள ஒரு வார்த்தை சொல்லும்.
ஆ ஆமா.
கர்ணன் சொல்லுவார், அஞ்சுல சேர்த்தா ஆறு, ஆறுல சேர்த்தாலும் சாவு, தொண்ணூத்தி ஒன்பது கூட ஒண்ணு சேர்த்தா நூறு, நூறுல சேர்த்தாலும் சாவு.
ஆறோடு நூறு சேர்ந்தாலும் ஆறு சாவு, நூறு, ஆறுலயும் சாவு, நூறுலயும் சாவு.
ஆமா, அந்த வார்த்தையின் பிரகாரம் யார் யாருக்கு என்னென்ன குறிப்பு ஏற்பட்டதோ, யார் யார் என்னென்ன படிச்சாங்களோ அதை தான் எடுத்துக்குவாங்க இல்லையா?
ஆமா. ஆ ஆமா ஆமாங்க. என்னங்க, நான் கூட எடுத்துருந்தாங்க வந்து வரும்போது.
அப்பேற்பட்ட காலத்திலேயே தொண்ணூத்தொன்பது ஆண் மக்களும் ஒரு பெண்மாகத்தானே பிறந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஏற்பட்டு யாராங்க?
பாண்டவர்களுக்குள் பகை ஏற்பட்டு யாரா அந்த நடுக்கலா துரியோனே வல்ல உண்டர துரியோனே வல்ல உண்டர படைக்குள்ளானவன் பதகனன்றிரு அகத்தினாபுரி தானவ வன்மையா கலரே கெடுவது படைத்த துரியோதன சின்னம் சிறு வயதிலிருந்து பாண்டவர்களை கொல்ல வேண்டும்.
ஆ துரியோதனன். ஆமாங்க. ஆ ஆமா.
தம்பி சொன்னானே விமல், தலைவாசம் கட்டின்னு வந்து நூறு பேர்ல எவன் கட்டவன் சின்ன பையன் அந்த பாண்டவர்லையும் துரியோதன இல்லையோ
ஆ ஆ ஆமாங்க. சொன்னாப்புல, அவர் தம்பி சொன்னாப்புல, விமல்ராஜ், யாருக்கே விமல்ராஜ் சொன்னார்.
சொன்னாப்புல. தாய் வீமன் தான் கெட்டவன், நியாயம்தான், யாரும் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ஆ கரெக்டு தாங்க. ஆமா.
காட்டிலிருந்து பாண்டவர் வந்த உடனே பட்டத்துக்குரியவன் யாருன்னு பேசுனாங்க.
வந்த உடனே ஆ ஆ ஆ
தருமர்.
என்ன பேசுறாங்க?
தர்மர்னு பேசுறாங்க.
தருமர்னு பேசுறாங்க.
ஆ
அதுக்கு பக்கத்துல கூட வீமன் இதுவே நியாயம்
ஆ அதேதான்.
அப்படின்னு சொன்னான்.
ஆமா.
பக்கத்துல இருந்த அருகாமையில் இருந்த துரியோதனன், ஐயோ பதவி போச்சு, என் நாடு போச்சு, நகரம் போச்சு அப்படின்னு இவன் துடிக்கின்ற சமயம் அருகாமையில இருக்கக்கூடிய சகுனி, மருமகனே நான் இருக்கிறேன்டா,
ஆ பதவி போச்சே, அவர் மனசுல ஒரு பதட்டம். ஆ ம் சகுனி, ஆ நீ ஏன்டா பயப்படுற?
நான் எதுக்கு இருக்கிறேன், நீ பயப்படாத
அன்பு நான் இருக்கிறேன்டா, வாடா உள்ள.
என்று சொன்னான். அந்த நேரத்திலே கெடுமதி புத்தி வளர்த்தானாம் துரியோதனன்.
ஆ ஆ ஆ
அப்ப யாரு கட்டவன்?
அப்போ வந்து வீமன் தாங்க கேட்டவன்.
பாருண்டா பாருண்டா,
ஆ
முதல் கெட்டு கெட்ட புத்தி யாருக்கு வந்தது?
வீமன் யாருன்னு கேளு, சித்தப்பா விட்டு போய் எனக்கு அவன் துரியோதனன் அவன் தம்பிங்க. நானு என் தம்பி துரியோதனன் அவன்.
நியாயம்தான். கெடுமதி புத்தி வளர்த்தான்.
ஆ
யாருக்காக அந்த கெடுமதி புத்தி வளர்த்தான்?
யாருக்கு ஐயா?
மொத்தம் எத்தனை பேர் துரியோதனாதிகள்?
நூறு பேர்.
அந்த துடுக்கரோகிய நூறான வன்பர்கள், துடுக்கராகிய நூறான வன்பர்கள், உருப்படா வகை மாறான கஞ்சனர், துணைக்குலாதிப தாயாதி என்பார்கள். அண்ணன் தம்பி நாம நூறு பேர் இருக்கோம், நாம வாழ்ந்தா போதும்.
நம்ம நூறு பேர் இருக்கோம், போதும்.
சித்தப்பா பத்து வயசுல அஞ்சு வயசு வரைக்கும் அண்ணன் தம்பி.
பத்து வயசுல ஆ அண்ணன் தம்பி பங்காளி
பத்து வயசாச்சா பல்ல பங்காளிக்கு என்ன விஷம்?
என்னங்க பல்லுல விஷம்.
ஆ அத்தன்மையோடு விஷப்பல்லோடு வளர்ந்தவன் தான் அந்த துரியோதனன்.
ஆ ஆமாங்க.
ஆ இத்தன்மை போன்று இவர்களை கொல்ல வேண்டுமே என்று என்ன செய்தான்?
ஆமா, கொல்ல வேண்டுமே என்று என்னங்க செய்றாங்க?
காசுக்கு போகும் பாதை வாரணாவதத்தை கல்லைக்கருகே அந்த அரக்கு மாளிகை உருப்படா வகை இருக்கும் வீரமும் மாறாது முனிவர முடியா.
காசிக்கு போகும் பாதை ஆ
அரக்கு மாளிகை கட்டி அரக்கு வெடியுப்பு கந்தகம் குங்குல்யம் காஸ்தம் இப்படி சொல்லக்கூடிய தீக்கு உடமையான பொருளை வைத்து மாளிகை ஏற்றி அதை தீயிட்டு கொளுத்த செய்தான்.
கட்டி அரக்கு வெடிவுப்பு கந்தகம் ஆ மூங்கில் ஆ பொருள்களை வைத்து ஆ அரக்கு என்கின்ற அழகு மாளிகை ஒன்று ஏற்படுத்தினான். கொண்டாட்டி வாங்க. ஆமாங்க.
அதிலிருந்து தப்பித்து இடும்பவனம் சார்ந்து இடும்பனை கொன்று என் பெரிய தாயா இருக்கக்கூடிய பெரியப்பா இடும்பியா இருக்கக்கூடிய இடும்பியை மணந்து முன்னூத்தி மங்கலம் அடித்து பகனை கொன்று நேராக பாஞ்சால தேசம் எடுத்தார்கள்.
ஆ சார்ந்து கொன்று இருக்கக்கூடிய இடும்பியை மணந்து முன்னூத்தி மங்களம் அடுத்து மகனை கொன்று ஆ பாஞ்சால தேசம் எடுத்தான்.
பாஞ்சால தேசம் சென்று வளையாத வெள்ள வளைத்தார் என் தந்தை.
ஆ வர யாருங்க?
எங்க அப்பாடா?
டாடி, நம்ம டாடி. அப்பா அப்பா உங்க அப்பாங்க.
ம் சீக்கிரமா அனுப்பி விடுவான். டேய், இதை ஓன்று திரௌபதாங்கனியை திருமணம் முடித்து நாடு கேட்க நாடு தர மறுக்க அவ்விடத்திலே காண்டவனத்தை காட்ட காண்டவனத்தை அழித்து இந்திரபிரஸ்தம் என்ற நகரை நிர்மாணித்தார்கள்.
ஆ ஆ திருமணம் முடித்து ஆ ஆ ஆமா ஆ இந்திரபிரஸ்தம் நிர்மாணித்தார்கள்.
நிர்மாணித்த பிறகு ராஜசுயா மகவிழா செய்தார்கள்.
ஆ ராஜா சூரிய மகவிழா
மனம் பொறியாத துரியோதனா இவர்களை எப்படியாவது கொல்ல வேண்டுமே என்று தன் மகனாக இருக்கக்கூடிய லக்கண குமாரனுக்கு உபநயன திருமணம்.
ஆ என்று ஆ நக்கல குமாரனை கொண்டு வந்து ஆ
உபநயன திருமணம் என்ன? வானாண்டா உர்றா ஒத்தாய் போச்சு.
ஆ
உபநயன திருமணம் பூணூல் கல்யாணம்
ஆ பூணூல் கல்யாணம்
செய்ய வேண்டுமே என்று நயவஞ்சமான அழித்து சூது சொக்கட்டான் ஆடி நாடு ராஜ்யங்களை பிடுங்கி அந்த நாட்டுக்கான கையாறு வந்துடன் அழித்து மாதன சுகாது சென்றவர் கிருக்கு நீளமுமானாது இனி வர அரவகன் கொடியோன் ஏவனின்படியே ஐவர் மாறி ஓராண்டு துருபதன் அளித்த பாவையும் தாமும் சுருதிகள் முடிகன் மலரும் பறிவுடன் மலரும் கிழங்குமோ சகலம் இருந்து ஒரு மகள் போல் கழித்தரையா உறுதி கொடி உடைய வேந்தர்.
என்று ஆ ஆ பிடுங்கி ஆமா ஓராண்டு தாமும் ஆ ஆ கொடிய வேந்தர்.
பனிரெண்டு வனம் ஓராண்டு அஞ்ஞாத வாசம் கழித்து வந்தால் நாடு தர என்று கரார் நிமிக்க கராரின் பிரகாரம் இப்ப எங்க பெரியப்பாலாம் வனத்துல இருக்கிறாங்க.
ஆ ஆமா ஆ பிரகாரம் ஆ பணத்துல என்ன வேணுங்க?
இந்தி வேணாம்.
நீ ஏங்க இது வரைக்கும் சொல்ல வந்தீங்க, நீங்க யாருன்றத சொல்லவே இல்லையா? ஒன்னும் இல்லைங்க, ஒன்னும் சொல்லலையே.
நான் சொல்லல அவங்ககிட்ட சொல்லல. அந்த நாகக்கண்ணிகை என்ற நாகக்கண்ணிகை என்ற ஐயா எங்க அப்பா தீர்த்த யாத்திரை செல்லும் பொழுது
ஏங்க ஆ தீர்த்த யாத்திரை செல்லும் போது
நாகக்கண்ணிகா என்று சொல்லக்கூடிய பெண்ணை மணந்து அதான் ஆதிசேட ஒரு பாட்டுன்னு சொன்னான்.
மணந்து ஆ ஆ. ஆமாங்க, அப்ப புரியல, ஆனா இப்ப புரியுது.
அர்ஜுன பெருமானுக்கும் உலுப்பி என்று சொல்லக்கூடிய நாகக்கன்னிகைக்கும் பிள்ளையாக பிறந்த இரவான் என்று சொல்லக்கூடிய அரவான், நல்ல அரவான் சொல்லுவாங்க.
ஆ ஆ நாங்க கட்டி கேட்கும் ஆ ஆ அது அரவான், நல்ல அரவான்.
ஆமா ஆமா, இன்னும் என் கதையை சொல்லணும் நாயாகும்.
ஆ ஆ இருக்கும். சொல்லு நீ மாட்டினே என்ன கடை தர்றது வரைக்கும் கூத்தாடு.
சபையை வணங்கி
ஆ
சபையை வணங்கி
வணங்கி பிறகு நாடகம்.
டிஃபன் ரெடியாக வரல சொல்லலாம்.
ஆ
டிஃபன் ரெடியாக வரல சொல்லிட்டோம்.
ஓ
சொல்லு பெரியப்பா.
அறிவே யாருயிரே அகத்தில் ஒரு அமுதே மாமனுஷ சுகத்தில் உடல் அரசே கோமகன் வெனக்கிழக குமாரே. பணிவாய் முருகா மிகுந்த குரு பரணே மாதருகா வெனக்கிழக ரகா வேலவனே மிகுந்த குரு எந்நாட்டுக்கு பொன்னாடாய் விளங்கி வரக்கூடிய பிடாரிப்பட்டி கிராமத்திலே மக்களுக்காக வேண்டிய வல்வனை அகற்றி நல்வனை தந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பஞ்சேஸ்வரி அம்மையோட வாத்திற்கும் அம்மைக்காக வேண்டிய ஆலய திருவிழாக்கள் செய்து கீர்த்தி பெற்றிருக்கூடிய கிராம தலைவர் மணியம் நாட்டாண்மை கிராம பொதுமக்கள் பஞ்சாயத்தார் விழா குழுவினர் இன்றைய உபயதார் இரண்டாம் நாள் உபயம் அன்னருடைய வாத்திற்கும் நமது நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று சுற்றுப்புற கிராமத்தை வந்திருக்கக்கூடிய பெரியோருடைய பாத்திற்கும்
விளையாடு கூட விளையாடுபட்டு நன்னகரம் கொண்டிருக்கக்கூடிய ஆ செய்து ஆமா பொதுமக்கள் ஆமா ஆ உபயம் ஆ ஆ இந்த மழத்துல சேத்துல உட்காந்து கூத்து பார்க்குறாங்களா அவங்க சொல்லு முதல்ல. ஆமா
தாய் தந்தைக்கு ஒப்பா உட்காந்துருக்காங்க.
ஆமாங்க, வேலை செய்யணுங்கிறாங்க
நம்ம அப்பா அம்மா எங்க இருக்காங்க? இங்க நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு யார் அப்பா அம்மா?
அவங்க தான் அப்பா அம்மா.
அவங்க தான் பாதுகாக்கணும்.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட பெரியோருடைய பாதத்தை வணங்கி நாடக ஆசானாய் விளங்கி வரக்கூடிய நாடக கும்பகோணர் கருப்பு சுவாமி நாடக சபா.
ஆ ஆ.